வணக்கம் நேயர்களே. ஆன்மீக சங்கதிகள் என்கிற போது அது இயற்கையோடு இயைந்த நிலை என்பதை உணர வேண்டும். பாரத தேசத்து ஆன்மீகம் என்பதே இயற்கையோடு இயைந்த வாழ்வுதான். நம்முடைய திருக்கோயில்களிலெல்லாம் ஸ்தல மரம் என்று ஒரு மரம் இருக்கும். அந்தந்த பகுதிகளில் எந்தெந்த மரம் நல்லபடியாக வளருமோ, எது அந்த இடத்திற்கு இயற்கையாக வேர் பிடிக்குமோ அந்த மரம்தான் அந்த கோயிலுக்கு ஸ்தலமரமாக இருப்பது வழக்கம். இன்னும் சொல்லப்போனால், ஏதோ ஒரு காட்டுப்பகுதி இருந்து மரங்கள் செழித்து வளர்ந்திருந்த அந்த காட்டுப்பகுதியிலே திருக்கோயிலை நம்முடைய முன்னோர்கள் ஸ்தாபித்தார்கள். அந்த ஊர் இறைவனுக்கு கூட அந்த மரத்தினுடைய பெயர் இருப்பதையோ அல்லது அந்த தலத்திற்கு அந்த மரத்தின் பெயர் இருப்பதையோ நிறைய பார்க்கிறோம். எண்ணித்தான் பார்க்கலாமே. முல்லைவாயில் என்கிற பெயர் நமக்கு தெரியும். சென்னை மாநகரத்திற்கு பக்கத்திலே வட திரு முல்லைவாயில் என்று ஒரு பகுதி இருக்கிறது. அதே போல காவிரி கரையில் தென் திருமுல்லைவாயில். இந்த இரண்டு இடங்களிலேயும் எழுந்தருளியிருக்கிற இறைவனாருக்கு முல்லைவனநாதர் என்றே பெயர். இந்த பகுதிகளில் முல்லைதான் அதிகமாக செழித்து வளர்ந்தது. எனவே அது முல்லை வனம் அல்லது முல்லை வாயில் என்று அழைக்கப்பட்டது. அந்த இடத்திலே திருக்கோயில் அமைத்தார்கள். முல்லைவனநாதர் எழுந்தருளி விட்டார். அதே போல மருத மரங்கள் நிறைந்த பகுதி மருதூர் என்று ஆகிவிடும். ஆந்திர மாநில பகுதியில் ஒரு மருதூர் இருக்கிறது. ஸ்ரீசைலம் என்று அது அழைக்கப்படுகிறது. அதனை தலைமருது என்பார்கள். காவிரி கரையிலே இருக்கிற திரு இடை மருதூர், அதை இடைமருதூர் அல்லது இடைமருது என்பார்கள். தாமிரவர்ணியின் கரையிலே இருக்கிற திருப்புடை மருதூர் கடைமருது என்று அழைக்கப்படும். இந்த மூன்று இடங்களிலேயுமே அர்ஜுன மரம் அல்லது மருத மரம்தான் ஸ்தல விருட்சம். இதை போல பல ஊர்களை பார்க்கலாம். வில்வாரண்யம், எங்கே வில்வம் செழித்து வளர்ந்ததோ, தில்லைவனம், தில்லை மரங்கள் வளர்ந்த பகுதி, ஜம்புகேஸ்வரம் அல்லது ஜம்பாரண்யம், நாவல் மரங்கள் வளர்ந்த பகுதி, மாமரங்கள் வளர்ந்த பகுதி மாங்காடு என்று ஆகி அங்கே காமாட்சி அம்மை கொலுவிருக்கிறாள். இப்படி பற்பல ஊர்கள், வாழை மரம் பைநீலி என்று அந்த ஊர் அழைக்கப்படுகிறது. இப்படியே பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம். பாட்டலி மரம் அல்லது பாதிரி மரம், அந்த இடம்தான் திருப்பாதிரி புலியூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அடிப்படை எதை காட்டுகிறது? இயற்கையாக அந்த இடத்திலே எந்த மரம் வேர்பிடித்து வளருமோ, இன்றைய முறையில் சொல்வதாக இருந்தால் the native tree or the native plantation, அந்த இடத்திலே இறைவனை நம்முடைய முன்னோர்கள் வழிபட்டார்கள். இறைவனை மாத்திரமல்ல, அந்த இறைவனோடு சேர்த்து அந்த மரத்தையும் வழிபட்டார்கள். என்வாயர்மெண்டல் ஃப்ரெண்ட்லி என்று சொல்கிறோமே, ஈகோ ஃப்ரெண்ட்லி, அந்த ஈகோ ஃப்ரெண்ட்லி தன்மையை இப்படி வெளிப்படுத்தினார்கள். பாரத தேசத்து ஆன்மீகம் இயற்கையோடு இயைந்த ஆன்மீகம் என்பதற்கு அன்றாடம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிற ஒரு வழக்கத்தை கூட மேற்கோளாக காட்டலாம். ஒவ்வொரு மனிதனும் எந்த இடத்திலே எந்த மொழி பேசுபவராக எந்த இனத்திலே பிறந்தவராக இருந்தாலும் இந்த ஆன்மீகத்தை கடைபிடிக்கக்கூடியவர் ஒவ்வொரு நாளும் ஐந்து யாகங்களை செய்ய வேண்டும் என்பதாக நம்முடைய சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. ஐந்து யாகங்களா? யாகம் செய்வதென்றால் அதற்கு நிறைய பொருள் செலவாகுமே, பெரிய யாகக்கூடம் அமைக்க வேண்டுமே என்று யாரும் பதற வேண்டாம். யாகம் என்று பெயர் சொன்னாலும் பெரிய யாகக்கூடம் அல்லது நிறைய இடம், நிறைய பொருள் செலவு, நிறைய திரவியங்கள் என்கிற ஆடம்பரமெல்லாம் இதில் இல்லை. பஞ்ச மகா யஜ்ஞங்கள் என்றே இதற்கு பெயர். என்ன செய்ய வேண்டும்? முதலாவது பித்ரு யஜ்ஞம், அதாவது நம்முடைய முன்னோர்களை நினைத்து பார்த்து அந்த முன்னோர்களுக்கு நாம் செய்கிற ஒரு சிறிய வழிபாடு. சரி, அடுத்தது பிரம்ம யஜ்ஞம். இந்த பிரம்ம யஜ்ஞம் என்பது வேதங்களை ஓதுவது என்பதாக சொல்லப்பட்டாலும் பரம்பொருளாக இருக்கிற பிரம்மத்தை எண்ணுவது, அந்த பிரம்மத்தின் துதிகளை திருநாமங்களை போற்றுவது. இன்றைய காலகட்டத்தில் இறைவனுடைய நாமத்தை திரும்ப திரும்ப சொல்வது கூட பிரம்ம யஜ்ஞத்திற்கு நிகராக நிற்கும்.
எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அந்த இறைவனுடைய திருநாமத்தை சொல்வது. நேரம் கிடைக்கும் போது என்று சொல்கிறோமே, மற்ற பணிகளுக்கு இடையிலே அந்த திருநாமத்தை சொன்னால் கூட இறைவன் அதை ஏற்றுக்கொள்வான். ஒரு வேடிக்கையான கதை சொல்லுவார்கள். கண்ணன் கம்சனுக்கும் சிசுபாலனுக்கும் நல்ல கதியை கொடுத்தான். யாரோ வந்து சந்தேகம் கேட்டார்கள், கண்ணா இது அடுக்குமா? கம்சன் எப்பப்பாரு உன்னை திட்டிக்கொண்டே இருந்தான், உனக்கு ஆபத்து விளைவித்து கொண்டே இருந்தான், சிசுபாலன் தவறுகளை செய்து கொண்டே இருந்தான், ஆனால் அவர்களுக்கு நல்ல கதி கொடுத்திருக்கிறாயே. கண்ணன் சொன்னானாம், அந்த இரண்டு பேரும் தவறுதான் செய்தார்கள். ஆனால் அப்படி செய்யும் போதெல்லாம் கண்ணன் மோசம், கண்ணன் மோசம், கண்ணன் பொல்லாதவன் என்று என்னை திட்டிக்கொண்டே இருந்தார்கள். அப்படி திட்டும் போதெல்லாம் கண்ணன் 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 என்று சொன்னார்களே, அவர்கள் மோசம் பொல்லாதவன் என்று சொன்னதையெல்லாம் கழித்து விட்டேன், கண்ணன் கண்ணன் என்று சொன்னதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டேன். அவர்கள் மொத்தம் பேசிய வார்த்தைகளில் ஐம்பது விழுக்காடு என் பெயரைத்தானே பேசினார்கள், ஆகவே நல்ல கதி கொடுத்து விட்டேன். இறைவனுடைய திருநாமத்தை சொல்லுவதை பிரம்ம யஜ்ஞமாக எடுத்துக்கொள்ளலாம். தேவ யஜ்ஞம் மூன்றாவது, தெய்வத்தை நோக்கி செய்கிற அந்த ஸ்துதி அல்லது பூஜை. பிரம்ம யஜ்ஞத்தையும் தேவ யஜ்ஞத்தையும் காலத்திற்கு ஏற்ப இரண்டையும் ஒன்றாகச் சேர்த்து இறைவனுடைய பெருமையை சொல்வது, இறைவனுடைய நாமத்தை ஜபம் செய்வது, இறைவனுக்காக தியானம் செய்வது என்று வைத்துக் கொள்ளலாம். சரி, நான்காவதாக என்ன யஜ்ஞம் இருக்கும் என்று கேட்டால் மனுஷ யஜ்ஞம். நம்மோடு சக மனிதர்களாக இருப்பவர்கள், அவர்களுக்கு நாம் செய்கிற உதவி, அவர்களுக்கு உணவு படைப்பது. அன்னம் பாலிப்பதைத்தான் மிகப்பெரிய கைங்கரியமாக நம்முடைய சம்பிரதாயங்கள் எல்லாம் தெரிவிக்கின்றன. அடியார்களுக்கு உணவு படைக்காமல் உணவருந்த மாட்டார்கள். அந்த காலத்தில் கிராமங்களிலே எல்லாம் ஒரு வழக்கம் உண்டு, ஏன் சிறிய நகரங்களிலே கூட உண்டு. மதியம் உணவருந்துகிற நேரத்தில் போய் வாசலில் யாராவது வெளியூர்காரர்கள், வழிப்போக்கர்கள், அதிதிகள் வருகிறார்களா என்று பார்த்து அவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு உணவு படைத்து விட்டுத்தான் உண்பார்கள். இதற்கு என்ன காரணம்? ஏதோ ஒரு ஊரிலே இருந்து இன்னொரு ஊருக்கு போகக்கூடியவர்கள் கூட வழியில் உணவில்லாமல் தடுமாறக்கூடாது என்று அவர்களை தெய்வமாக பார்த்த நிலை. அவர்கள் எந்த ஊர்க்காரர்கள், எங்கே போகிறார்கள் என்றெல்லாம் கவலைப்பட்டதில்லை.
ஐந்தாவதாக இருக்கிற யாகம் என்ன தெரியுமா? பூத யாகம் அல்லது பூத யக்ஞம். பூத என்றால் பொருண்மை, வடிவத்தோடு இருக்கிற பொருண்மை, நம்மை சுற்றி இருக்கிற எத்தனையோ ஜீவராசிகள். மகாகவி பாரதியார் பாடினாரே, நம்மை அண்டி இருக்கிற அந்த காகம் அதற்கு இரக்கப்பட வேணுமடி பாப்பா என்று. அந்த காகத்திற்கு சோறிடுவது, இரவு வேளைகளிலே நாய்க்கு சோறிடுவது, ஆங்காங்கே இருக்கிற சின்ன சின்ன பூச்சிகளுக்கு உணவு படைப்பது, கார்த்திகை தீபத் திருநாளில் குப்பை கார்த்திகை என்று அதற்கு விளக்கு வைத்து அங்கே இருக்கிற எறும்புக்கும் பூச்சிக்கும் சற்றே வெப்பம் கொடுத்து குளிரிலே இருந்து காப்பாற்றுவது. இப்படி ஐந்து யாகங்கள். இந்த ஐந்து யாகங்களையும் செய்தால், முடிந்த அளவிற்கு அது சிறியதாக இருந்தாலும் அந்த அளவிலே செய்தால் உலகம் எவ்வளவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும் எண்ணி பார்க்கலாமா? பித்ரு யக்ஞம், பிரம்ம யக்ஞம், தேவ யக்ஞம், மனுஷ யக்ஞம், பூத யக்ஞம். எவ்வளவு அழகான பாதை! அந்த பாதையில் நாமும் நடக்கலாம். வாருங்கள்.